ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய சூழ்நிலையை நினைத்து நீயே கவலை கொள்கின்றாயா? நான் மட்டும் எதற்காக அப்பா இத்தனை கஷ்டங்களை அனுபவிக்கின்றேன்? என்னுடைய வாழ்க்கையில் விடியல் என்பதே கிடையாதா? நான் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் அதற்கு பணம் ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. பொருளாதாரம் பற்றாமல் குடும்பத்திலேயே பிரச்சனை நிலவுகின்றது. என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை அப்பா. குடும்பத்தில் அனைவரும் எனக்கு உறுதுணையாகவும் பக்க பலமாகவும் இருந்தாலும் சில சமயங்களில் பணமே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி வீட்டிலும் சண்டை வருகின்றது. என் சூழல் உங்களுக்கு தெரியுமல்லவா? எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் அப்பா என்று கேட்கின்றாய். நான் அனைவருக்கும் இருந்த பொழுதில் அள்ளி கொடுத்தேன். ஆனால் இல்லாத பொழுதில் எனக்கு கொடுக்க யாருமே இல்லை. இப்படி ஏமாந்து நிற்கின்றேனே என்று வருத்தப்படுகின்றாய். தங்கமே, அனைத்தையும் மறந்துவிடு, அனைத்தும் சரியாகிவிடும். நீ நிம்மதியுடன் வாழ வேண்டும் என்றால் மாற்ற வேண்டியதை மாற்றித்தான் ஆக வேண்டும். மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளத்தான் ஆக வேண்டும். ஏற்க முடியாததை நீக்கிவிடு. அடுத்தவரிடம் நீ உரிமை கெடுக்கும் பொழுது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்தே எடு. அனுமதியின்றி எடுக்கும் உரிமையே பல அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். நீ பணம் கொடுக்கும் பொழுது எதையும் எதிர்பார்க்கவில்லை, பலனை எதிர்பார்க்காமல் உதவி செய்தாய். ஆனால் காலம் தாழ்ந்ததும் இப்பொழுது அந்த பண உதவி வேண்டும் என்று கேட்பதனால் அவர்கள் மனம் வருத்தம் அடைகின்றது. இதில் இருவரையும் சொல்லி குற்றமில்லை. வாங்குபவர்கள் அதை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் சிலருக்கு அது புரிவதே இல்லை. பணத்தை பெறும் பொழுது சர்க்கரை போல இனிப்பாக பேசுகின்றார்கள். பணத்தை திருப்பி கேட்டால் மிளகாய் போல் கசப்பாக பார்க்கின்றார்கள். காலம் இப்பொழுது அப்படித்தான் இருக்கின்றது தங்கமே. பச்சோந்தியின் உருவ நிறத்தை தன் சூழ்நிலைக்கு ஏற்றது போல் மாற்றும். அதுபோல சில பேர் வாழ்க்கையின் அவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மனதையும் மாற்றிக்கொள்கின்றார்கள். அவர்களிடம் நீ இனிமேலாவது கவனமாக பழக வேண்டும். நல்லவர்கள் போல் நாடகமும் ஆடுகின்றார்கள். அவர்களுக்குத்தான் நீதியும் நியாயமும் நிலைத்திருக்கும். அவர்களிடம் விலகி இருப்பதே நல்லது. அவர்களுக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். அதை கண்டு நீ வஞ்சனை கொள்ளாதே. நீ நேர்மையாக இருப்பதினால் உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காது. அவர்களுக்கு ஆபத்து எந்த ரூபத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். நன்றாக இருப்பது போல் தெரிந்தாலும் நிச்சயம் ஆபத்து நெருங்கிக் கொண்டே இருக்கிறது என்று தான் அர்த்தம்.
என் பிள்ளையான நீ நேர்மையான வழியில் இருக்கின்றாய். நேர்மையாக இரு, அதுவே உனக்கான ஆயுதம். பணத்தட்டுப்பாடு நிச்சயமாக குறையும். இன்று இரவுக்குள் ஏதாவது ஒரு வழியில் உனக்கு வேண்டிய பணம் உன்னை வந்தடையும். என் மீது நம்பிக்கை வைத்து மனதை அமைதிப்படுத்தி காத்திரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.